biggbossseason eight இன்னைக்கான டே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவ்வளோ சூப்பராகவே இருந்துச்சு. Red Card வாங்குறதுக்காக ரெண்டு பயலுக பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. சிவா உங்களுக்கு கோவம் வருதா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வீட்டில் யாருமே கண்டுக்காதனால அழுவுறாரு, போராடிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா முத்து வந்து மஞ்சரிக்கு வந்து பிளைண்டாகவே இப்போல்லாம் சம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சாச்சனாவோட ஆட்டம் வந்து உண்மையிலே தாங்கவே முடியலை. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் சொல்கிறேன். அது இந்த வாரம் டாஸ்க்கை ஜெயிச்சது அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ வாங்கியிருக்குங்கிறாங்க. குபீருங்குது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்தையுமே ஷோவில் பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். biggbossseason eight இன்னைக்கான டே எப்படி இருந்துச்சுன்னா உண்மையிலே சுவாரஸ்யமாகவே இருந்துச்சு. இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்கு கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராகவே இருக்குது, என்டர்டெய்னிங்காகவும் போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவ்வளோ நாள் வந்து ரொம்ப ஏண்டா போட்டு எங்களை தாலியை இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு ஜோனில் தான் இருந்துச்சு. என்னைக்கு வந்து இந்த டாஸ்க்கை கொடுத்தாங்களோ அன்னைக்குலேருந்து அவ்வளோ விறுவிறுப்பாகவே போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து இறுதி கட்டத்தை நெருங்கி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து மார்னிங் ஆக்டிவிட்டி ஒன்று கொடுக்குறாங்க. யார் வந்து பார்த்தீங்கன்னா யாரோட வந்து பப்பட்டாக இருக்காங்க, யார் வந்து வந்து செயல்படுத்துகிறாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களோட பப்படாக இருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஸாக இருந்து செயல்படுற மாதிரி ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வந்து பிக் பாஸ் கேட்குறாரு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு மனதாக வந்து தீபக்கை சொல்கிறாங்க, முத்துவை சொல்கிறாங்க, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அருணெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சிரிப்பாகவே இருந்துச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் வந்து உண்மையான பப்பட் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் தான். முத்துவும் தீபக்கும் தான் எப்போதும் வந்து ரூல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே தான் வந்து எல்லா பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா விளையாடுற மாதிரி இருப்பாங்க. இது என்னைய பொறுத்தவரைக்கும் இவங்க ரெண்டு பேரை தவிர மித்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறத வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க. ஜாக்லின் ஒரு சில நபர்கள் தான் பார்த்தீங்கன்னா தனித்துவமாக கேம் விளாட்றத பொறுத்து மற்ற எல்லாருமே அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அப்புறமேட்டு வந்து அந்த ஃப்ரிட்ஜுக்கு திறக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அதை கேட்டுட்டு தான் திறக்கணும், ஏதாச்சும் பொருள் எடுத்தா கேட்டு எடுக்கலாம், திறக்கிறது கூடவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஜாக்லினா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் எல்லாருமே வந்து வேணாம் அது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து சாச்சனாவால் எனக்கு ஒண்ணுக்கு முட்டுது, நான் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு அது போய் போயிருச்சு. அருண் அங்கே முட்டுதுங்கிறாரு, சிவகுமார் முட்டுதுங்கிறாரு. பார்த்தீங்கன்னா எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. இந்த அம்மா மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் தான் நடிச்சிருக்கு. என்னமோ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராய் ரேஞ்சுக்கு வந்து பில்டப் அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு அந்த கேப்டன்சி கேப்டனுக்கு கேப்டனுக்கான மரியாதை எப்போ இது யாருக்குமே மரியாதை கொடுக்காது, ஏன்னா அவங்க அப்பா இருக்க தைரியத்தினால. அதனால பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தீபக் வந்து ஒரு நேத்தே ஒரு விஷயம் பண்ணியிருந்தார், அதுக்காக தான் பழி வாங்குச்சுன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நேற்று வந்து முத்துக்குமரனை பேசவே விடலை, அதனால வந்து இன்னைக்கு தீபக்கை பழி வாங்கிருச்சோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா வந்து எனி டைம் வந்து உப்பு மூட்டை தூக்கிட்டு போறதா இருக்கட்டும், எனி டைம் முத்து அண்ணா முத்து அண்ணான்னு சொல்லிட்டு முத்து கூட தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு அழுதப்ப கூட எங்க அண்ணனை கூப்பிடுங்கடே அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கு. அதனால வந்து எப்போதும் வந்து முத்து கூட தான் தெரிஞ்சுட்டு இருக்கு. அதனால வந்து அது என்ன அந்த பூவை கட் பண்ண போறதுக்கு என்ன சொன்னுச்சு அப்படின்னா, நீங்க யார் பேசுறதையும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டு போயிருச்சு. இதுல அருண் கூட கொந்தளிக்கிறாரு, இப்படி எல்லாருமே இதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படி இப்படின்னு கொந்தளிக்க, அதெல்லாம் அது கண்டுக்கவே இல்லை. அப்படி இருந்து பாத்தீங்கன்னா தீபக் அவர்களை வந்து அது திட்டுது, நீங்க வந்து என்னை இப்படிலாம் சொல்லக்கூடாது. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அவங்களோட புரிதலே அதுதான் அப்படின்னு. அதெல்லாம் நீங்க சொல்லுங்க, அதை சொல்றதுக்கு நீ யாரு, இந்த ஷோவில் வந்து நான் இருக்கணும்னு சொல்லிட்டு எங்க அப்பா எவ்வளவு போராடிட்டு இருக்கா, நீ யாரா என்னைய சொல்றது. ஏன்னா தீபக் வந்து இப்போ வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் இல்ல, சாச்சனா வந்து இருபது முப்பது வருஷமா வந்து படங்கள்லாம் நடிச்சுட்டு சில்வர் ஜூப்ளியில் நடிச்சவங்க, அவங்கள போயிட்டு தீபக்கெல்லாம் பேசலாமா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. அது அப்படி போயிட்டு இருந்துச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சௌந்தர்யா வந்து டாஸ்கில் வந்து தேவையில்லாம வந்து அந்த பப்பட் விஷயத்துல சௌந்தர்யாவை பவித்ரா வெளுத்திருப்பாங்க. அது பவித்ரா தேவையில்லாம வந்து பஞ்சாயத்து பண்ணி இப்போ சௌந்தர்யா விட்டு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லும். அப்புறமேட்டு இந்த டாஸ்க் நடக்குது. இன்னைக்கு பிக் பாஸ் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படியே விட்டா சரி வராதே, ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இதுலேருந்து அவுட் ஆகி போன எல்லா பையனையும் உள்ளே தூக்கி போட்டோம் அப்படின்னா அவன் ஃபேவரட் ஆளை வந்து தடுப்பான் அப்படின்றதுக்காண்டி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கில் இத்தனை சீசன்களில் வரலாற்றில் இப்படி ஒன்றை பண்ணி விடுவோமேன்னு சொல்லிட்டு அவுட் ஆனெல்லாம் உள்ளே வரலாம், அவன் வந்து தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அவங்களுக்கு அடிச்சதுரா ஜாக்பாட்டு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் உள்ள களை இறங்குறாங்க. இறங்கி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு போர்க்களம் நடக்குது. ராணவ் வந்து ரயானோட பொம்மை உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெஃப்ரியா இருக்கட்டும் இவங்களை எல்லாத்தையும் தடுக்கிறாங்க. ராணவ் பிடிச்சி ஹோல்டு பண்ணி அப்படி தடுக்கிறாரு. அதுல பாத்தீங்கன்னா ராணவ் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. இந்த சைடு பாத்தீங்கன்னா ராணவ் ரயான் வந்து மஞ்சரி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுக்கிறாரு. திரும்பி மஞ்சரியை விட்டுறாரு. திரும்பி மஞ்சரியை பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முத்துக்குமார் மஞ்சரிக்காக வந்து பாத்தீங்கன்னா ரயானை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஏன் என்கிட்ட பொம்மையே இல்லை, ஏன்டா என்னை பிடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, நீ மஞ்சரியை இப்போ தடுக்கிறீல்ல அதனால உன்னை நான் பிடிப்பேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்படுது. ஏற்பட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராணுவ வராரு, ரயான் இவங்க ரெண்டு பேரும் நீ எதுக்கு பிடிக்கிறன்னு சொல்லிட்டு அடிக்க போறேன். ரயான் தான் அடிச்சது, தப்பு ரயான் மேலதான் இருக்கு. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா அப்படியே பிளேமை வந்து ராணுவ மேல திருப்பி விட்டாங்க. அப்புறம் வந்து அவர் ட்ரிகர் ஆகி கெட்ட வார்த்தை சொன்னதா அவங்க சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மூடிட்டு போன்னு சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இவங்க ஏதோ இந்த வார்த்தை சொன்னார் அந்த வார்த்தை சொன்னார் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஒருவேளை அவர் வேற எதுவும் வார்த்தைகள் சொல்லியிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லுங்க. இந்த ஷோவை பார்த்தே எல்லாரும் என்னென்ன வார்த்தையை கேட்டுட்டு இருக்காங்க, அது அவங்களுக்கு காதுல கேட்டா போகும். ஒவ்வொருத்தரும் அந்தந்த வார்த்தையில திட்டிட்டு இருக்காங்க. சரி, அது வேற விஷயம் போயிட்டு போகுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஜாக்லின் தான் மூடுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆகி கத்த ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கடையில் சௌந்தர்யா உள்ள பூந்து பைத்தியம் மாதிரி அது ஒன்று கத்திக்கிட்டு இருக்கும். அப்புறமேட்டு ஜாக்லினை பாராட்டியே ஆகணும், ரயான் பொம்மை உள்ள போல உன்னே எல்லாரும் டார்கெட் பண்ற, நீ எப்படி என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் பாசத்துல அழுவுற அக்கா மாதிரி தம்பிக்காக வந்து அக்கா அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் வந்து ஒரு கேங்கா சுத்துறது யாருன்னு கேட்டிங்கன்னா Ryan and Soundarya and Jeffrey, Jacqueline, இவங்க எல்லாரும் தான் எப்போதும் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருக்குது. இவங்க என்ன பண்ணாலும் நியாயம், மற்றவங்க என்ன பண்ணால் தப்பு அப்படின்ற மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதில் வேற பார்த்தீங்கன்னா என்னை வந்து எல்லாரும் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஜாக்லின் அழுக வேற அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டாஸ்க் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து லைவ்லேயே பார்த்துட்டோம். இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துச்சே, நம்ம எபிசோடில் போடவே இல்லை. ராணுவ போயிட்டு மன்னிப்பு கேட்டார். எப்படி இருக்கு? ஜாக்லின், சௌந்தர்யா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நான் செஞ்ச தப்பு தான். அதாவது நான் என்ன பண்ண, அவர் ஒரு மாதிரி டோனில் பேசுவார், அந்த மாதிரி பற்றி மன்னிப்பும் கேட்டார். சரின்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஃபைனல் நோக்கி நெருங்கிட்டு இருக்கு. பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட்டை வச்சிருக்காரு. இதுல ஜெயிக்கிறவங்க அடுத்த வார நாமினேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்படுவீர்கள், அதாவது சேவ்டு ஆயிருவீங்க, உங்களை யாரும் வந்து நாமினேட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு இதையுமே சலுகையை கொடுத்துருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மஞ்சரி இருக்க வேண்டியது, பவித்ரா பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் உள்ளே போய் நின்றுக்கிட்டு பொம்மை வைக்காமல் நின்னனால அவங்க அவுட் ஆயிடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவானால தான் அவுட் ஆனாங்க அப்படின்னே சொல்லுவேன். சிவாக்கு என்னன்னா உள்ளே போகும்போது நம்மளே பார்த்தோம், மஞ்சரி அவங்க டிஷர்ட்டை பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுக்கும் போது சிவா ஹர்ட் ஆனாரா இல்லைன்னு தெரில. டாஸ்க் அவ்வளோ கொடூரமாக போயிட்டு இருக்கு. ம மஞ்சரி வந்து அவங்க பொம்மை உள்ளே போலன்னு வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ இங்கே வந்து பவித்ராட்ட டிஃபன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி என் பொம்மையை வச்சிருக்கலாமே ஏன்டி வைக்கல அப்படின்னு சொல்லி டிஃபன் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த வாரம் நான் இருந்தேன் அப்படின்னா அடுத்த வாரம் நான் காப்பாற்றப்படுவேன், நீ இந்த வாரம் இதுனா அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கான்வர்சேஷன். நடுவில் அந்த குறுக்கு அந்த கௌஷிக் பூந்தா அப்படின்ற மாதிரி சிவகுமார் பூந்து என்னை இழுத்தீங்க, சோக் ஆயிட்டுன்னு அவங்கள்ட்ட இது பண்ண முடியுமா, ஒரு சாரியோ இது கேட்க மாட்டீங்களா, நீங்கள் உளுந்து பா கீழே கடந்தீங்கல்ல, நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டேன்ல, என்கிட்ட மட்டும் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் மட்டும் கிடையாது இந்த வீட்டில் இருக்க யாருமே என்கிட்ட சாரி கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்பா உன்னை யாருமே கண்டுக்கலப்பா, மக்கள் கூட உன்னை கண்டுக்கல, ஏதோ சாச்சனா வெளியில போகணும் அப்படின்றதுக்காண்டி தான் உனக்கு ஓட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை முதல்ல புத்தி புரிஞ்சுக்க அப்படின்னு தான் சொல்லணும். சிட்டிக்கு கோவம் வந்துருச்சுடா அப்படின்ற மாதிரி அவர் கத்திக்கிட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போது பாவமா இருக்கு. சிவாஜி கணேசன் அவர்களோட பேரன் எப்படி வந்து உள்ள கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு பாரு. மக்களே, அவரை நம்ம வந்து உதாசீனப்படுத்தலை, அவரை வந்து இது பண்ணல, அவருக்கான களம் இது கிடையாது. அதாவது அவர் சூப்பராக நடிக்கிறார், செம்மையா பர்ஃபார்ம் பண்றாரு. அவருக்கான களம் பிக் பாஸ் வீடு கிடையாது. அவருக்கு வந்து நடிக்க தெரியல, எப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, நம்ம கத்துக்கிட்டு வாங்கன்றதுக்கு இடமும் இது கிடையாது. அதனால இந்த வாரம் வெளியில போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பி காத்திருக்கோம். ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அருண் சொல்றாரு, ரயான்ட்ட சொல்லிட்டு இருக்காரு, இப்போ ஒரு வாரம் வந்து சாச்சனா என் மேலே விழுந்தனால தான் அடிபடாமல் தப்பிச்சு, அது அடிபட்டுரும், ஆனால் அடுத்த ரவுண்ட்லேருந்து நான் வெளியில போயிடுறேன், இந்த ஃபைனலில் வந்து சாச்சனா வந்து போகட்டும், சாச்சனா அண்டு மிச்சம் இருக்க ஜெஃப்ரி இவங்கெல்லாம் போகும்போது நல்லாயிருக்கும், அவங்க போகட்டும் அப்படின்ற மாதிரி அவர் விட்டு கொடுக்குற மாதிரி பேசுகிறாரு. இங்கிட்ட முத்துவையும் கலாய்க்கிறாரு, டப்புக்கு டப்பா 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 எப்போ பார்த்தாலும் மஞ்சரிக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கானு சொல்லிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த டாஸ்க்ல இருந்து யாரு ஜெயிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிற கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரியும் சாச்சனா அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் அப்பா கையால் காப்பாற்றப்பட்டு அடுத்த வாரமும் சாச்சனா காப்பாற்றப்பட போகிறார். இரண்டு வாரம் கண்டென்ட் இருக்கு, போடு வெடிய போடு சாச்சனா ஃபேன்ஸ் எல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த வாரம் என்னைய பொறுத்த வரைக்கும் சிவகுமார் அல்லது ஆர்ஜே ஆனந்தி தான் வெளியில போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நடுவில் ஒரு சில சின்ன சின்ன கண்டென்ட்லாம் இருந்துச்சு. அதாவது விஷால்கிட்ட போயிட்டு ராணுவ பேசிகிட்டு இருந்தார், நான் தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன கண்ணா அதெல்லாம் நான் தேவையெல்லாம் தவிர்த்துறது. அதெல்லாம் எதுக்கு கர்மம், உங்களை போட்டு எபிசோடே பார்க்க முடியல, இது ரிவ்யூவில் எதுக்கு தாலி இருக்குன்னு அதெல்லாம் நான் விட்டுட்டேன். இந்த வாரம் வந்து சிவகுமார் அல்ல ஆர்ஜே ஆனந்த் வெளியில் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு Red Card அதெல்லாம் கிடைக்காது, எல்லோ ஸ்ட்ரைக்கு ஏதாச்சும் கிடைக்குமா இல்லை வேற என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நீங்கள் எபிசோட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா யார் மேலே தப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.